kaji nemu என்னடா பேரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? இது ஒரு எலுமிச்சம்பழம். அசாமிய மொழியில நெமுதங்கா என அழைக்கப்படக்கூடிய அஸ்ஸாம் எலுமிச்சை. அசாம்ல கண்டுபிடிக்கப்பட்டு பயிரிடப்படக்கூடிய இந்த எலுமிச்சை பழம் கோல் நேமு, காஜி நேமு, கஜி நேமு இப்படி பல பெயர்கள்ல அழைக்கப்படுது. இது அசாமோட மாநில பழமா அசாம் அமைச்சரவையால அறிவிக்கப்பட்டிருக்கு. அசாம் அரசாங்கத்தோட வேளாண்மை துறை இந்த எலுமிச்சையுடைய உற்பத்தியை பெருக்கி இதோட தனித்துவத்தையும் உயர்த்தி இருக்கு. இந்த எலுமிச்சை அசாமிய உணவு வகையில ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த எலுமிச்சை அதிக நறுமணம் கொண்டது. அசாம் அரசாங்கம் பிப்ரவரி 2024 அதாவது இந்த மாதத்துல இந்த பூர்வீக வகை எலுமிச்சையின் தனித்துவமான நறுமணம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை எடுத்துக்காட்டி இது மாநில பழம் என அறிவித்திருக்கு. இந்த அசாம் எலுமிச்சை புத்துணர்ச்சியூட்டும் பானங்கள், ஊறுகாய்கள் தயாரிப்பதற்கும் உணவுகளை அலங்கரிக்கவும் பயன்படுத்தப்படுது. அசாம்ல இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் இந்த கஜி நேமு ஒரு பிரதான உணவா இருந்து வருது. இந்த எலுமிச்சம்பழத்தோட அதீத சுவையால அங்குள்ள மக்கள் கசப்பா இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சம்பழத்தோட தோலை கூட மென்று சாப்பிடுவாங்களாம். இது அசாம்ல பொதுவா பல்வேறு பகுதிகளில் எளிதா கிடைக்கக்கூடிய ஒரு லெமன் வகை. இந்த எலுமிச்சம்பழம் இப்போ ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், லண்டன் இப்படிப்பட்ட பல வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. அசாம்ல உள்ள பக்சா மாவட்டத்துல விவசாயிகள் மிகப்பெரிய பண்ணைகள் அமைத்து இந்த எலுமிச்சையை வளர்த்து அங்க சுற்றுலா பயணிகளை வர செய்து இதை ஒரு லாபம் ஈட்டும் தொழிலா செய்து வராங்க. இந்த எலுமிச்சம்பழத்துல விதை இருக்காதாம். இது ஆண்டு முழுவதும் வளரக்கூடியதாம். இருந்தாலும் மார்ச்ல இருந்து அக்டோபர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்துல இந்த லெமன்ல ஜூஸ் அதிக அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலுமிச்சம்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவுல இருக்குதாம். மற்ற எலுமிச்சை ரகங்களை விட இந்த கஜி நேமு எலுமிச்சையில வைட்டமின் சி அதிக அளவுல காணப்படுதாம். இந்த எலுமிச்சம்பழத்தை அடிக்கடி உணவில் சேர்த்து வருவதன் மூலமா உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியுமாம். இந்த எலுமிச்சம்பழத்துல பொட்டாசியம் அதிக அளவுல காணப்படுது. இது நம்ம உடலை நல்ல நீர்ச்சத்தோடு வைத்திருக்க உதவுது. இந்த எலுமிச்சம்பழத்துல இரும்பு சத்தும் நிறைந்து காணப்படுது. இதனால தினசரி இதை உணவுல சேர்த்து வரும் பொழுது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவும் அதிகரிக்கும். அனிமியா போன்ற இரத்த சோகையும் கட்டுப்பாட்டுக்குள்ளால வரும். மற்ற எலுமிச்சம்பழங்களை காட்டிலும் இதுல நார்ச்சத்தும் அதிகமா உள்ளது. இதனால இது வயிறு மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு ஜீரண ஆற்றலையும் மேம்படுத்தும் என சொல்றாங்க. அது மட்டுமல்லாம குடலை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றலும் இதற்கு உண்டாம். இந்த எலுமிச்சம்பழத்திற்கு 2019ஆம் ஆண்டுல புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. இந்த பழம் மற்ற எலுமிச்சம்பழத்தை விட உருண்டை வடிவமா இல்லாம சற்று நீள்வட்டமா இருக்கும். எலுமிச்சம்பழங்களை போல புளிப்பு சுவையோட கொஞ்சம் இனிப்பும் கலந்திருக்கும். அசாமோட திப்ருகர், கோலாகாட், கச்சார், சிராங், நல்பாரி, திமா கசாவ் ஆகிய மாவட்டங்களில் இந்த பழம் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுது. அசாம் மாநிலம் இந்த எலுமிச்சையை 15,000 ஹெக்டேர் நிலத்துல சாகுபடி செய்து 1.58 மெட்ரிக் டன் அளவுல உற்பத்தி செய்யுது. இந்த பழம் அதிக மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதா சொல்லப்படுவதால கிடைக்கும் பொழுது நீங்களும் இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க.